Hello friends, welcome to Yaz recipes. Chicken எடுத்தால் எப்பவும் ஒரே மாதிரி வறுவல் குழம்புன்னு செய்யாமல் இந்த மாதிரி கபாப் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்ச பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக ஒரு ஸ்பூன் இதோட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோடவே துருகிய மொசரலா சீஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்க்கு கொத்தமல்லியும் ஏலக்காய் பொடியும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு இது ஒரு மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ ஒரு ஸ்கியூவர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கன் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை அழகாக பேனில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா சிக்கனையும் ஸ்கியூவரில் வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ இது மூடி போட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைங்க. வெந்ததும் திருப்பி போட்டு திரும்பவும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. இப்போ நல்லா சீஸ்லாம் மெல்ட் ஆகி இந்த மாதிரி கலர் வரணும். இப்போ இதை எடுத்து பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மூர்க் மலாய் கபாப் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, நான், தந்தூரி ரொட்டிக்கெலாம் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.